பிப்ரவரி மாதம் இன்று 9/2/2026, விசுவாவசு வருடம், தை 26, திங்கள்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி காலை 7:05 மணி வரை. அதன் பின் அஷ்டமி திதி. சுவாதி நட்சத்திரம் காலை 7:07 மணி வரை. அதன் பின் விசாகம் நட்சத்திரம். அமிர்த - மரணயோகம். நல்ல நேரம் காலை 6 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. எமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் மீனம். பொது தேய்பிறை அஷ்டமி, பைரவர் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:39 மணி. அஸ்தமனம் மாலை 6:16 மணி. சந்திர உதயம் நாளை அதிகாலை 12:34 மணி. அஸ்தமனம் காலை 11:35 மணி. மேஷ ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த வருவாய் வரும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். நண்பர்களால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். ரிஷப ராசி அன்பர்களே, நினைத்ததை நடத்தி முடிக்கும் நாள். வியாபாரிகளுக்கு லாபம் கூடும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். தொழில் முன்னேற்றமடையும். வரவேண்டிய பணம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். மிதுன ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்படவும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை பேசி தீர்ப்பீர். புதிய நட்பு உண்டாகும். பிள்ளைகள் நலனில் அக்கறை எடுப்பீர்கள். பிறருக்கு உதவி செய்வீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். கடக ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர். காலையிலேயே உங்கள் எண்ணம் நிறைவேறும். தொழிலில் ஏற்பட்ட சிக்கல்களை சரி செய்வீர். சங்கடங்கள் நீங்கும். சிம்ம ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். விமர்சனங்களை ஒதுக்கி வைத்து செயல்படுவீர். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். மற்றவரால் செய்ய முடியாத ஒரு வேலையை செய்து முடிப்பீர்கள்.
கன்னி ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் வந்திணைவர். விருப்பம் நிறைவேறும். கடன் கொடுத்திருந்த பணம் வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, மனதில் இருந்த குழப்பம் விலகும். நினைத்ததை சாதிப்பீர். ராசிக்குள் சந்திரன் சஞ்சரிப்பதால் புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். விலகிச் சென்ற வாடிக்கையாளர் உங்களை தேடி வருவர். லாபம் கூடும். விருச்சிக ராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனம் தேவை. தொலைந்து போன பொருள் உங்கள் கைக்கு வரும். உழைப்பும் அலைச்சலும் அதிகரிக்கும். மனம் சோர்வடையும். பயணத்தில் சில சங்கடங்கள் தோன்றும். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். தனுசு ராசி அன்பர்களே, விருப்பம் பூர்த்தியாகும். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட பிரச்சனை விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். வரவேண்டிய பணம் வரும். நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பர். இழுபறியாக இருந்த வேலை முடியும். மகர ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். உங்கள் அறிவாற்றல் வெளிப்படும். தொழிலை விரிவு செய்வதற்காக எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, யோகமான நாள். நேற்று வரை தடைப்பட்டிருந்த வேலை இன்று எளிதாக நடந்தேறும். எதிர்பார்த்த உதவி சரியான நேரத்தில் கிடைக்கும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். உத்தியோகத்தில் தோன்றிய நெருக்கடி நீங்கும். தடைப்பட்டிருந்த பணம் வரும். மீனராசி அன்பர்களே, யோசித்து செயல்பட வேண்டிய நாள். யாரிடமும் வாக்குவாதம் வேண்டாம். பணியில் கவனம் தேவை. தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். மனதில் இனம் புரியாத குழப்பம் இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும்.